வணக்கம். நான் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் வந்துட்டு அல்தார் ஐலாண்டு போகிறதுக்கு முன்னாடி அங்கே டிக்கெட் வாங்கணும் இல்லையா, அந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். இந்த எனக்கு பின்னாடி தெரிகிற இடம் தான் அந்த டிக்கெட்டு கவுண்ட்ரு. இது வந்து எப்படி வரணும்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியலைங்க. கண்டிப்பாக அந்த வீடியோவில் வந்துட்டு நான் ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதாவது நீங்கள் மனாமாவிலேருந்து இந்த அல்தார் ஐலாண்டு வரணும்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு சித்ராமால் சிக்னலு, ரெண்டாவது சிக்னலில் லெஃப்ட் எடுத்திங்கன்னா அங்கேயே வந்துட்டு ஒரு ஃப்ரீ ரைட்டு வரும். ஃப்ரீ ரேட் எடுத்து வந்தீங்கன்னா அது பக்கத்தில் தாங்க இருக்குது. அதாவது மனாமாலேருந்து இங்கே வரணும்னா பன்னெண்டு கிலோமீட்டர் தூரம், அதாவது செவன் பாயிண்ட் ஃபைவ் மைல்னு சொல்லுவாங்க. இங்கே வந்துட்டு எவ்வளோ டிக்கெட்டு, இந்த அல்தார் ஐலாண்டு எப்படி இருக்குது, வாங்க அப்படியே எல்லாம் சுற்றி பார்ப்போம். அந்த டிக்கெட் கொடுக்குற இடத்துக்கும் போவோம். அங்கே போய்ட்டு டிக்கெட் வாங்கி வாங்குவோம். அந்த டிக்கெட் எவ்வளவு என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. இப்போ நான் வந்துட்டு டிக்கெட் கொடுக்குற இடத்துல வாங்க நிற்கிறேன். என்னோடய ஃப்ரெண்டு தான் டிக்கெட் வாங்க போயிருக்காரு. ஒரு ஆளுக்கு வந்துட்டு எட்டு தினாரு, அதாவது போகிறதுக்கு மட்டும் இல்லை, போயிட்டு திருப்பியும் வரலாம் அதே எட்டு தினாரில். அதில் வந்துட்டு நிறைய மக்களை பார்க்க முடியுது. நிறைய எல்லா நாட்டு மக்களையும் விதவிதமான மக்களை வந்துட்டு இங்கே பார்க்க முடியுது. இந்த இடத்துல இருந்து அதுக்கப்புறம் ஒரு வேனில் போகணும், அதுக்கப்புறம் தான் படகுல போக முடியும். இதுதான் டிக்கெட்டு. இந்த பாருங்கள் இந்த டிக்கெட்டு. இந்த டிக்கெட்டை வந்துட்டு நம்ம கையில் கட்டணும். இது வந்துட்டு எட்டு தினார் இந்த டிக்கெட்டு. இந்த டிக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா நம்பர் எழுதியிருக்கு, எந்த போர்ட்டு வந்துட்டு நம்ம போகணும்னு சொல்லிட்டு. என்னோடய போர்ட் நம்பர் வந்துட்டு பதினொன்று. இந்த நம்பரு தான் வரும். இப்போ வந்துட்டு வெளியில் வேன் வரும்னு சொன்னாங்க. நான் அந்த வேனில் தான் போய்ட்டு ஏற போகிறேன். இவர் வந்து என்னோடய வில்லேஜ் ஆள் தான். அவர் ஒரு வகையில் என்னோடய ரிலேட்டிவும் கூட. அவர் அவரோட ஃபேமிலியோட இங்கே வந்திருக்கிறாரு அல்தார் ஐலாண்டு போகிறதுக்கு. ஃபேமிலியோட போயிட்டு வீக்கெண்ட் என்ஜாய் பண்ண போகிறேன்னு சொன்னார். வாங்க அவரோட நானும் தான் போகிறேன் அந்த ஐலாண்டில். ஐலாண்டு போகிறதுக்கு முன்னாடி இந்த டிக்கெட் கொடுக்குற இடத்துல இந்த அவுட் சைடெல்லாம் பாருங்கள், இந்த இடம்லாம் சுற்றி காமிக்கிறேன். இந்த அல்தார் ஐலாண்டு வந்துட்டு பஹ்ரைன் தீவு கூட்டத்தில் உள்ள ஒரு தீவுங்க அது. இது வந்து ரிசார்ட்டு தீவு, ரிசார்ட்டு தீவுன்னு சொல்கிறாங்க. அதாவது சித்ரா பக்கத்தில் தான் இருக்குது. இது வந்துட்டு மணமாலேருந்து தென்கிழக்கே தான் இந்த ஐலாண்டு அமைஞ்சிருக்குது. இந்த ஐலாண்டு வந்துட்டு டூரிஸ்ட் அட்ராக்ஷனு. இந்த ஐலாண்டுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு தினாறு கொடுத்துட்டு நம்ம டிக்கெட் வாங்கினோம்னா இங்கேருந்து போயிட்டு அதே மாதிரி திருப்பி வர்றதுக்கும் அந்த எட்டு தினாறு நம்ம யூஸ் பண்ண முடியும் அந்த டிக்கெட்டை.
அந்த ஐலாண்டில் வந்துட்டு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்துட்டு நம்ம அந்த டிக்கெட்டை காமிச்சோம்னா ஒரு கூப்பன் கொடுப்பாங்க. அந்த கூப்பனோட வேல்யூ வந்து ரெண்டு தினாருக்கு நம்ம சாப்பாடு வாங்கிக்கலாம்னு சொன்னாங்க. அதாவது ரெண்டு தினாருக்கு மேலே இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம வந்துட்டு பே பண்ணணும். சப்போஸ் ரெண்டு ஐநூறு மூணு தினார் வந்தால் நம்ம பே பண்ணணும். நான் இப்போ வந்து வேனில் ஏறிட்டேங்க. வேன் வந்துட்டு ரெண்டே நிமிஷத்தில் வந்துருச்சு. இந்த பாருங்கள், இந்த இடம் வந்துட்டு போட்டில் தான் கூட்டி போக போகிறாங்க அந்த ஐலாண்டுக்கு. இப்போ நான் வந்துட்டு இந்த போட்டில் ஏற போகிறேன். அதாவது ஒவ்வொரு நம்பரு அவங்க வந்து கூப்பிடுவாங்க. பத்தாம் நம்பரு, அஞ்சாம் நம்பரு, ஏழாம் நம்பர்னு சொல்லி அந்த போட்டு நம்பரை வச்சுட்டு நம்மளை கூப்பிடுவாங்க. நான் இப்போ வந்துட்டு இந்த போட்டில் ஏறிட்டேன். இந்த போட்டில் பாருங்கள், நான் இப்போ இருக்கிறேன். இது வந்துட்டு இப்போ கடலுக்குள்ளே தான் போக போகுது அந்த ஐலாண்டுக்கு. நான் ஃபஸ்ட்டு டைமுங்க அந்த ஐலாண்டு போகிறது. எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு நம்ம என்ஜாய் பண்ணுவோம். வாங்க, நீங்களே என்னோட சேர்ந்து இந்த பயணத்தை என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். நானும் பஹ்ரைனில் எத்தனையோ வருஷம் இருந்திருந்தாலும் நான் அந்த ஐலாண்டுக்கு தாங்க வர்றது ஃபஸ்ட்டு டைமு. நான் இப்போ படகை ஓட்டி இறங்கி இந்த அல் அல்தார் ஐலாண்டு உள்ளே போக போகிறேங்க. இதுதான் என்ட்ரன்ஸ். இது பாருங்கள், அந்த என்ட்ரன்ஸ் பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள், அல்தார் ஐலாண்டு. நான் வாங்க, நம்ம கண்டிப்பாக அந்த அல்தார் உள்ளே போயிட்டு நம்ம சுற்றி பார்ப்போம். நம்ம அந்த அல்தார் ஐலாண்டை என்ஜாய் பண்ணுவோம். நான் வந்து இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரீம் போட்டு இருக்குது பார்த்தீங்களா, நான் அந்த இடத்துல நிற்கிறேன். இது இந்த இடத்துல இருந்துட்டு இந்த ஸ்ட்ரீம் போட்டு நம்ம வாடகைக்கு எடுத்தோம்னா நம்ம கடலுக்குள்ளே போயிட்டு நம்ம சுற்றி சுற்றலாம். அது முப்பது நேரம் சொன்னாங்க அரை மணி நேரத்துக்கு. நான் வந்துட்டு எல்லாம் ஜாக்கெட்டு கண்ணாடி எல்லாம் போட்டு நான் அந்த இதை எடுத்து ஸ்டீம் போட்டு ஓட்ட தான் போகிறேன். ஆனால் என்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் உள்ளே வந்து எப்படி கேமரா வீடியோ எடுக்கிறேன்னு தெரியல. நான் அது வந்து ப்ரிப்பரேஷன்லாம் வரல. நான் இப்போ கண்ணாடி லைஃப் ஜாக்கெட்டு எல்லாம் வந்து இப்போ வாங்கிட்டு நம்ம வந்துட்டு இதுக்கு இங்கே தான் பே பண்ணணும். முப்பது தினாரு நான்லாம் பே பண்ணிட்டேன். நான் ஜஸ்ட் அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு பயம் இருக்கும் இல்லையா, ஏன்னா இது மாதிரிலாம் நான் கடலுக்குள்ளே வந்துட்டு ஸ்டீம் போட்டு ஓட்டுனதில்லை. அதனால் நான் அதை வந்து உட்காந்து பார்க்குறேன். எனக்கு கொஞ்சம் தைரியம் இருக்கணும், அந்த கடலுக்குள்ளாம் போய்ட்டு சுற்ற போகிறேன். என்ன ஒன்று, நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு இங்கெல்லாம் வரும்போது இது மாதிரி ஒரு ஸ்டீம் போட்டில் வந்துட்டு ரைடு பண்ணணும்னு சொன்னால் அது வந்து ப்ரிப்பரேஷனில் வரணும். அது எனக்கு ஒரு இப்போ ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் ஆயிடுச்சு. நான் அது நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு நான் என்னெல்லாம் கொண்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இப்போ நான் ஓ ட்ரைவ் பண்ணுறத கடலுக்குள்ளே நான் அந்த வீடியோவில் காமிக்க முடியாது. நம்ம கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் அது வந்து ப்ரிப்பரேஷனோட வந்து நான் அந்த மாதிரி போட்டு ரைட் பண்ணும்போது நான் அது ஒரு வீடியோ போடுறேன். பாருங்கள், அந்த கடற்கரையெல்லாம் பாருங்கள், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது.
இங்கே வந்துட்டு நிறையா காட்டேஜ் எல்லாம் இருக்குது இல்லையா? இந்த காட்டேஜ் இந்த ரிசார்ட்ஸில் வந்துட்டு பதினஞ்சு தினாறு ரெண்டு. நம்ம வந்துட்டு இங்கே துணியெல்லாம் கொண்டாந்து வச்சுட்டு சேஞ்ச் பண்ணிக்கிற முடியும். அதே மாதிரி இங்கே நிறைய பேர் வந்துட்டு நைட் டைமத்தில் கிரிலெல்லாம் பண்ணி குக் பண்ணியெல்லாம் சாப்பிட்றாங்க. இந்த பாருங்கள், இந்த காட்டேஜில் பாருங்கள், எல்லோரும் ஒவ்வொரு காட்டேஜும் புக் பண்ணியிருப்பாங்க. அங்கே வந்துட்டு ஃபேமிலியாகவும் இருப்பாங்க, பேச்சுலராகவும் இருப்பாங்க. அந்த காட்டேஜில் இந்த கடலில் குளிக்கிறது, அதுக்கப்புறம் போய்ட்டு அங்கே துணி மாற்றிக்கிறதெல்லாம் அந்த காட்டேஜில் செய்வாங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கடற்கரையாக இருக்குது. விதவிதமான மக்களை பார்க்கும்போது தான் நமக்கு நமக்கே தெரியாத ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது. நான் அந்த ஐலாண்டில் ஃபஸ்ட்டு ட்ரிப் வந்திருக்கேன். நான் நிறைய வீடியோ செக் பண்ணேன். ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் கேட்டேன், இங்கே வந்து எப்படி போகிறது, அதோட டிக்கெட்டு ப்ரைஸ் எவ்வளவு, அங்கே எவ்வளோ காட்டேஜோட விலை எவ்வளவு அப்படிலாம் கேட்டேன். யாருக்குமே அது சொல்ல தெரியல. நான் ரொம்ப வருஷம் முன்னாடி போனேங்க, இல்லை எனக்கு ஒரு ஐடியா இல்லைங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. நீங்கள் வந்துட்டு டிக்கெட்டெல்லாம் புக் பண்ண வேண்டாம், டைரெக்டாக வந்தீங்கன்னா அந்த அங்கே வந்துட்டு ஃபஸ்ட்டு டிக்கெட் எட்டு தினாறு பே பண்ணிங்கன்னா அங்கே டிக்கெட்டு கிடைக்கிது. அதுக்கப்புறம் அல்தார் ஐலாண்டு வந்துடலாம். அல்தார் ஐலாண்டில் வந்துட்டு இங்கே இந்த காட்டேஜில் அந்த பாரம் வரிசையாக தெரியுது காட்டேஜ். இது வந்து நீங்கள் புக் பண்ணலாம். அது இங்கே வந்துட்டு நீங்கள் புக் பண்ணலாம். அது வந்து பதினஞ்சு தினாறு. இங்கே வந்து ரெஸ்டாரண்ட் இருக்குது, பார் இருக்குது, அதே மாதிரி விளையாடுறதுக்கெல்லாம் இடம்லாம் இருக்குது. நல்ல ஒரு ஏரியா அது. இந்த ஒரு கடற்கரையில் கவலைகளை மறந்து எவ்வளோ விதவிதமான மக்கள் உட்காந்துருக்காங்க பாருங்கள். இது வந்து எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ரொம்ப அமைதியான ஒரு கடற்கரை இது. எந்த விதமான சத்தமோ ஆரவாரமோ ஒன்றுமே இருக்காது. அதனால் நிறைய பேர் இங்கே வந்துட்டு பார்ட்டி வைக்கிறது, ஃப்ரெண்ட்ஸோட ஒரு கெட் டுகெதர் மாதிரி என்ஜாய் பண்ணுறதெல்லாம் இங்கே நிறையா நடக்குது.
நான் இப்போ வந்துட்டு கடலுக்குள்ளே நிற்கிறேங்க. ஒரு நெஞ்சளவு தண்ணி, அதாவது நாலு அடி தண்ணிக்குள்ளே நிற்கிறேன். இது இங்கே வந்து அலை கிடையாது இந்த கடலில். இது வந்து அரபிக்கடல். இது இங்கே வந்துட்டு இந்த கடல்லாம் அலை கிடையாது. நம்ம ஊரில் மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு பயமாக இருக்கும், அலை வந்து இழுத்துக்கிட்டு போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்குள்ளெல்லாம் இறங்கி குளிக்க மாட்டோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. தண்ணி வந்துட்டு ரொம்ப கிறிஸ்டலாக கிளியராக இருக்குது. மணல் மணல் தரை தான். நம்ம கால் எல்லாம் வந்து கல்லெல்லாம் ஒன்றும் குத்தலை. இது இந்த இடம் பாருங்கள், தண்ணியும் பாருங்கள், அவ்வளோ சுத்தமாக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். எனக்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடத்துல குளிக்கிறதுக்கு. இது வந்துட்டு அப்படியே ரொம்ப தூரம் நடந்தே போனேன் கடலுக்குள்ளே. ஒன்றும் பயமாகலாம் இல்லை. நம்ம ஊராக இருந்தால் ரொம்ப பயமாக இருக்கும். தண்ணியெல்லாம் அவ்வளோ சுத்தமாக இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு ஈவன் சின்ன குழந்தை கூட அந்த தண்ணியில் குளிக்குதுங்க. அவ்வளோ பயம் இல்லாத ஒரு அமைதியான ஒரு கடல் இது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் கூட என்னோட வந்தவங்களாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த கடலில் குளிக்கிறது, நீச்சல் ஆட நீச்சல் அடிக்கிறது, அதே மாதிரி வந்துட்டு ஊஞ்சல் ஆடுறது எல்லாமே அவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் செய்கிறாங்க. நானும் போயிட்டு இங்கே ஊஞ்சல்லாம் இருக்குது, அந்த ஊஞ்சல்லாம் போயிட்டு ஆட போகிறேன். வாங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த பாருங்கள், தூரத்துலலாம் எவ்வளோ மக்கள் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். பஹ்ரைனில் எங்கேயாவது இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு தான் அது.
இவரும் என்னோடய ஃப்ரெண்டு தான், பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாரு. அவர் நான் முன்னாடியே பயமுறுத்தினேன், இங்கே கடலில் அலையெல்லாம் அடிக்கும், கடலுக்குள்ளே இறங்குனீங்கன்னா இழுத்துக்கிட்டு போயிடும்லாம் சொல்லி பயமுறுத்தினேன். ஏன்னா அவர் வந்துட்டு இந்த ஐலாண்டுக்கு தான் ஃபஸ்ட்டு டைம் அவரும் வந்திருக்கிறாரு. உண்மையிலே ரொம்ப என்ஜாய் பண்ணுறாரு. இப்போ நானும் போயிட்டு இந்த இடத்துல பறந்து ஊஞ்சல் ஆட போகிறேன். அதெல்லாம் ஒரு ஜாலியாக தாங்க இருக்குது. நான் வீடியோட ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, இந்த சாப்பாடு கூப்பன் கொடுப்பாங்கன்னு சொல்லி, ரெண்டு பீடிங்க ஒரு கூப்பன்னு. நாங்கள் வந்துட்டு பிரியாணி ஆர்டர் பண்ணோம். அந்த பிரியாணி வந்துட்டு ரெண்டு தினாறு அறநூறு பில்ஸு. அப்போ ரெண்டு தினாறு போக அறநூறு பில்ஸு நம்ம பே பண்ணணும். நான் அந்த அறநூறு பில்ஸு பே பண்ணோம். இப்போ நான் ஃப்ரெண்ட்ஸோடு வந்துட்டு இந்த பிரியாணி சாப்பிட போகிறோம். வாங்க நீங்களும் சாப்பிடுங்க. இதுதான் இந்த பிரியாணி பாக்ஸு.
நான் வந்து இந்த வீடியோவில் வந்துட்டு மனாமாலேருந்து இந்த அல்தார் ஐலாண்டு எப்படி வர்றது, எவ்வளோ டிக்கெட்டு, எல்லா டீட்டெயிலும் நான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்துட்டு வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். Thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம்.